அதில் மீன ராசி லக்னக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் எனும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு மூன்று கூடியவர், தைரிய வீரியத்திற்கு உரியவர், எட்டுக்கு உரியவர், வலி வேதனை துக்கத்தை கொடுக்கக்கூடியவரும் அவரே. திரிகோணத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது மிக சிறப்பு. சுக்கிர பகவானால் பெரிய கெடுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மேலும் சுக்கிரனும் புதனும் நண்பர்கள் என்பதால் ஐந்தாம் இடத்தில் அமரும் போது குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நற்பலன்கள் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான கருத்து வேறுபாடுகள் தீரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கும் சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் முயற்சிகளால் அனைத்து விஷயங்களிலும் வெற்றி அடைவதற்கான காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. அதேபோல் எட்டாம் அதிபதி ஐந்தில் அமர்வதால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து விடுதியில் தங்கி படிக்கும் அமைப்பு உள்ளது. எட்டுக்குரியவர் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் பதவி உயர்வும் கிடைக்கும். சில மாதங்களாக பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அதிகார வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. அதிகார வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற உத்வேகம் ஏற்படும். ஏனென்றால் சனி பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்துள்ளதால் வேலையை மட்டும் விடாமல் இருப்பது நல்லது. சனி செவ்வாய் நேரடியாக பார்த்து கொண்டிருப்பதால் கோபம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எந்த விஷயத்தை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது மிக மிக நல்லது. சுக்கிரனால் உங்களுக்கு நல்லவே நடக்கும் காலகட்டமாகவே இது இருக்க போகிறது. கலைத்துறையில் இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏனென்றால் கலைத்துறையில் சேர்வதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். இசை, அழகு, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். குருவின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிப்பதால் வேலை, தொழில், வியாபாரத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகிறது. பட்டம், பதவி, புகழ் கிடைக்கும் நல்ல காலகட்டமாக இது இருக்கும். குறிப்பாக ஆகஸ்ட் இருபத்தி நான்கு முதல் செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை சனியின் நட்சத்திரத்தில் பயணித்த போது என்னென்ன நடந்ததோ, ஆனால் இந்த வருடம் கடைசி நான்கு மாதங்கள் உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குறிப்பாக அக்டோபர், டிசம்பர், நவம்பர் மாதம் வரை பல பிரச்சனைகள் ஏற்படும். அழுத்தம் வந்தாலும் கோபப்படாமல் வேலையை விட்டு விடாமல் இருப்பது நல்லது. சுக்கிரன் புதனோடு சேர்ந்திருப்பதால் புத்திசாலித்தனத்தால் உயர்வடையும் காலகட்டமாக இருக்கும். அறிவு, புத்தியை வைத்து செய்யும் தொழிலில் அற்புதமான மாற்றத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். அது மட்டுமில்லாமல் உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேற்றும் காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. அரசாங்க கடன், வங்கி கடன் கிடைக்கும். வீட்டை வாங்குவது, வீட்டை புனரமைப்பது, இடத்தை வாங்குவது போன்றவை நடக்கும். வாகனத்தை வாங்கக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்லவை நடக்கும். புதிய வீடு, வண்டி, வாகனம் என மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அதாவது மீனம் ராசிக்காரர்களுக்கு சப்தமாபதி புதன் பகவான் பஞ்சமத்தில் இருப்பது யோகமாகும். சிலருக்கு காதல் உறவுகள் புதிதாக அமையும்.
விரும்பியவரை திருமணம் செய்யும் யோகம் உண்டாகும். ஏழரை சனி நடப்பதால் சிலருக்கு காதல் தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஜென்ம சனி காலத்தில் ஏதாவது விஷயம் தடைப்பட்டால் கவலைப்பட தேவையில்லை. குறிப்பாக ராசியில் சனி பகவான் அமர்ந்த ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. உடல்நிலை பாதிப்பு, வேலையில் நெருக்கடி, வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவை ஏற்படும். வேலை மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்வது மிக மிக நல்லது. ராசிக்கு அதிபதி குரு பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய வாகனங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். செவ்வாய் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நல்ல வருமானங்கள் வரும். ஆனால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தங்க நகைகள், கார் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டாகும். பத்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு ஏற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் அக்கறை செலுத்துவது நல்லது. இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதியில் அரசு வேலை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் மிக மிக நல்லது. மேலும் அஷ்டமாபதி சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களுக்கு சேதம், விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. செவ்வாய் ஏழாம் இடத்திலும் புதன் ஐந்தாம் இடத்திலும் இருப்பதால் லிவிங்கில் இருப்பதால் திருமணம் செய்து கொள்ளும் யோகம் உண்டாகும். முதல் திருமணத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடி வரும். இது எல்லாவற்றையும் தாண்டி பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் யோகம் உண்டாகும். அந்நிய நாட்டில் வசிக்கக்கூடிய சிலருக்கு காதல் திருமணம் செய்யும் யோகம் ஏற்படும். பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பது யோகத்தை ஏற்படுத்தும். தொழில் வாய்ப்புகள் கூடி வரும். அற்புதமான யோகமான காலகட்டமாகவே இருக்கும். காஞ்சி காமாட்சியை வழிபாடு செய்வது நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் முக்கியமாக செவ்வாய் பகவான் சகோதரக்காரன், நிலம் பூமிக்கு அதிபதி ஆவார். இரத்தத்திற்கும் ஆக்ரோஷத்துக்கும் கோபத்துக்கும் காரணமானவர். கட்டிடம், நெருப்பு, சிவப்பு நிறம், உடற்பயிற்சி, விளையாட்டுத்துறைக்கு தொடர்பானது செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் அக்டோபர் டிசம்பர் மாதங்களில் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பெயர்ச்சி ஆகப் போகிறார். நாற்பத்தெட்டு நாட்கள் கன்னியிலிருந்து செவ்வாய் பகவான் பலனை கொடுக்க போகிறார். மேலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தின் போது மீன ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள், மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும், என்ன தெய்வ வழிபாடு உகந்தது என்பது குறித்து கூட பார்க்கலாம். அதேபோல் மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ஏழாம் இடம் எனும் திருமணம் கூட்டாளி ஸ்தானத்தில் சென்று அமர்கிறார். செவ்வாய் உங்களுக்கு இரண்டு கூடியவர், தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தின் அதிபதி, உங்களுக்கு ஒன்பது கூடியவர், பாக்கியத்தை தரக்கூடியவர். தற்போது ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க போகிறார். இதுவரை சந்தித்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூர்ணமாகவே நீங்கும். மேலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக கணவன் மனைவிக்கு வருமானம் கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள், பணவரவும் உண்டாகும். செவ்வாய் ராசியை பார்ப்பதால் பணவரவு பாக்கியம் உண்டாகும். ஆனால் ராசியிலேயே சனி அமர்ந்திருப்பதால் எரிச்சல் ஏற்படும். கோபம், ஆக்ரோஷம் மிகவும் அதிகமாக ஏற்படும். முடிவுகளை எடுக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
ஜென்ம சனியும் இருப்பதால் மனசங்கடம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. சிறிய விஷயங்கள் கூட பெரிதாகும் வாய்ப்புகள் உள்ளது. மேலும் வேலை, குடும்பம், உறவு, நண்பர், காதல் விஷயங்களில் கோபத்தை தவிர்க்க வேண்டும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் வந்து ராசியை பார்ப்பதால் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. அதீத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கணக்கு வழக்கு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. பொதுவாகவே மீனம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ஏழாம் இடம் எனும் திருமணம் கூட்டாளி ஸ்தானத்தில் சென்று அமர்கிறார். செவ்வாய் உங்களுக்கு இரண்டுக்குரியவர். தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தின் அதிபதி, உங்களுக்கு ஒன்பதுக்குரியவர், பாக்கியத்தை தரக்கூடியவர். தற்போது ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க போகிறார். இதுவரை சந்தித்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூரணமாகவே நீங்க போகிறது. அதேபோல் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக கணவன் மனைவிக்கு வருமானம் கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்புகள், பணவரவு உண்டாகும். செவ்வாய் ராசியை பார்ப்பதால் பணவரவு பாக்கியம் உண்டாகும். ஆனால் ராசியிலேயே சனி அமர்ந்திருப்பதால் எரிச்சல் ஏற்படும். கோபம், ஆக்ரோஷம் மிகவும் அதிகமாக ஏற்படும். முடிவுகளை எடுக்கும் போது மிகவும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. ஜென்ம சனியும் இருப்பதால் மனசங்கடம் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. சிறிய விஷயங்கள் கூட பெரிதாகும் வாய்ப்புள்ளது. அது மட்டுமில்லாமல் வேலை, குடும்பம், உறவு, நண்பர், காதல் விஷயங்களில் கோபத்தை தவிர்க்க வேண்டும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் வந்து ராசியை பார்ப்பதால் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. அதீத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.